இப்போது 80D medical insurance premium, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஓகேவா? Mister A, aged 40 years, paid medical insurance premium of 20,000 rupees during 23-24. யாருக்கு பண்ணியிருக்காங்க அவங்க? On his health and his spouse health. Okay, so இது வந்து கவர் ஆகும், இண்டிவிஜுவலாக இருந்தால் கவர் ஆகும். Okay, next, he paid medical insurance premium 47,000. யாருக்கு பண்ணியிருக்காங்க? On the health of his father. எவ்வளோ ஏஜ்? 63. அப்படின்னா அவர் என்ன? Senior Citizen. ஓகேவா? Who is not depend on him. இப்போது 80Dயில் வந்து கொஷின் கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காக not depend on him கொடுப்பாங்க, அது வந்து தேவையே இல்லை. ஓகேவா? அதை கன்சிடர் பண்ண வேண்டாம். Next, he contributed 3,600 to Central Government Health Scheme during the year. Okay. Next, he incurred 3,000 rupees in cash on preventive health checkup பண்ணியிருக்காங்க. யாராருக்கு? ஒன்று அவங்களுக்கு ப்ளஸ் அவங்களோட ஸ்பவுஸ்க்கு. அண்ட் ருபீஸ் 4,000 அவங்களோட ஃபாதருக்கும் Preventive Health Check up பண்ணியிருக்காங்க. ஓகே, அது பிஹெச்சியூன்னு ஷார்ட் ஃபார்மில் எழுதியிருக்கேன், கன்ஃபியூஷன் வேண்டாம். Next, compute the deduction allowable under section 80D for the assessment year 24-25. Exercise the option. Shifting அவுட்னாலே normal provision அர்த்தம். ஓகேவா? டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், சில்ட்ரனாக இருந்தால் மட்டும்தான் டிபெண்ட்டாக இருக்கணும், பேரண்ட்ஸ் வந்து டிபெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகேவா? சில்ட்ரன் டிபெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். சில்ட்ரன் இண்டிபெண்ட், அதாவது அவங்களும் சொந்தமாக ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பே பண்ணுற மெடிக்கல் பாலிசி Premium வந்து இங்கே எடுக்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கு தான் வந்து சில்ட்ரன் வந்து டிபெண்ட், பேரண்ட்ஸ் வந்து not depend அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். சொல்யூஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? Okay, 80D for the assessment 24-25 அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டேப்லெட் காலம் போட்டுக்கோங்க. அதில் ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? Mister A, aged 40 years, individual. அதாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே டீட்டெயில் இங்கே எழுதிக்கோங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆமாம், மென்ஷன் பண்ணியிருக்காங்க கொஷின்லேயும். Mister A, aged 40 years, அதை அப்படியே டேரெக்டாக எழுதிக்கோங்க, கன்ஃபியூஷன் இல்லாமல் டேரெக்டாக எழுதிட்டு போகலாம். ஓகேவா? கேல்குலேஷனில் எந்த மிஸ்டேக்கும் வர வேண்டாம். சரி, இப்போ இது யார் யாருக்கு பண்ணியிருக்காங்க? Medical insurance premium paid for self and spouse. ஆமாம், ருபீஸ் 20,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க to insure his health and his spouse health. அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து 20,000. ஓகேவா? தனித்தனியாக இல்லை, தனித்தனியாக இல்லை, not each. அங்கே ஈச் கொடுக்கல, ரெண்டு பேருக்கும் சேர்த்து 20,000.
அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ ஆக்சுவல் அமௌண்ட் பெய்டு எவ்வளோ? 20,000 ருபீஸ் எழுதிக்கோங்க. ஓகே, medical insurance premium. இதில் நான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரீமியம்னா அதை லெட்டர் பி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். Central Government Health ஸ்கீமுக்கு சிஜி போட்டிருக்கேன். Preventive health செக்கப்னா P.H அப்படி எடுத்துக்கோங்க. ஓகேவா? கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஈஸியாக வந்து ஓகே என்னென்ன இருக்குது. ஸோ 2 டைம்ஸ் ப்ரீமியம் வருது, ஒரு வாட்டி Central Government Health Scheme வருது, அதே மாதிரி Preventive Health Check up வருது, 2 வாட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து எழுதிட்டே போகலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? He also paid medical insurance premium 47,000 on the health of his father. Okay, இப்போ நெக்ஸ்ட் கேட்டகரி அவங்க ஃபாதர் 63 இயர்ஸ், அவருக்கு வந்து ப்ரீமியம் பே பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதையும் எழுதிக்கோங்க. அதாவது என்னென்னா, என்னென்ன டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்களோ அதை அந்தந்த டேபிளை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிட்டே போங்க. லாஸ்ட்டாக வந்து மேக்ஸிமம் பெர்மிஷன் டிடக்ஷன் என்னவோ அதை லாஸ்ட்டாக கேல்குலேட் பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன, ஃபாதர் ஏஜ் 63 இயர்ஸ், அவருக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, 47,000க்கு பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போது அங்கே எழுதிக்கோங்க, Mister A's father a senior citizen 63 years. Okay, என்ன பண்ணியிருக்காங்க? Medical insurance premium paid for his father 47,000. ஓகேவா? இந்த ஃபஸ்ட்டு காலம் வந்து என்னென்னா, எவ்வளோ வந்து அசசி வந்து பே பண்ணியிருக்காங்க, அதுதான் ஃபஸ்ட்டு காலம். அதுக்கு பக்கத்தில் இருக்க காலம் வந்து எவ்வளோ வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அலோவ் பண்ணுது. ஓகேவா? அதுதான். ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு காலம் பார்த்துக்கோங்க, என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த செகண்ட் காலமுக்கு போகலாம். ஓகேவா? ஓகே, அது போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க Central Government Health ஸ்கீமுக்கு? 3,600. Okay, he has incurred 3,000 rupees in cash on preventive health checkup. Okay, first வந்து Central Government Health Scheme எவ்வளோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து நோட் டவுன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரியில் தான் வரும் எப்போவுமே. Contribution to central government health scheme by A, அது வந்து எவ்வளோ? 3,600. அதை அப்படியே எழுதிக்கோங்க. அதுவும் ஃபஸ்ட்டு காலமில். செகண்ட் காலம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் next he has incurred 3,000 in cash. எதுக்கு? Preventive health செக்கப்புக்கு. யார் யாருக்கு செக்கப் பண்ணியிருக்காங்க? For himself and for his wife, அதாவது ஸ்பவுஸு. ஓகே, அதுக்கடுத்து ₹4,000 by cheque on preventive health checkup for his father. நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருக்கோம், Preventive Health Check up வந்து டிடக்ஷன் கிளைம் பண்ணுறதுக்கு கேஷ்லேயும் பண்ணிக்கலாம், அது வந்து இன்கம் டேக்ஸில் அலவுட். ஆனால் ப்ரீமியம் மட்டும் எப்பவுமே பேங்க் பேமெண்ட், கேஷ் இல்லாமல் பேங்க்கோ யூபிஐயோ எதில் வேணால் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்க ஹிம்செல்ஃப் அண்ட் ஸ்பவுஸ்க்கு வந்து எவ்வளோ? 3,000. இப்போது இது வந்து அந்த ஃபஸ்ட்டு காலமில் எழுதிக்கோங்க. ஓகே, Preventive health checkup made for himself and his spouse in cash 3,000 rupees. Okay, இப்போ நெக்ஸ்ட் ₹4,000 பை செக் யாருக்கு கொடுத்துருக்காங்க? Preventive health checkup ஃபாதருக்கு. அதுக்கப்புறம் எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, ஸோ அந்த ஃபாதர், அதாவது Senior Citizen அந்த கேட்டகரியில் எழுதிக்கோங்க. Preventive health checkup P.H mention பண்ணிக்கல, அதை அப்படியே எழுதிக்கோங்க 4,000 ருபீஸ். இப்போது எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்த மாதிரி நோட் டவுன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்தந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வந்து டிடக்ஷன் அலோவ் பண்ணுவாங்க அதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இண்டிவிஜுவல் பர்சன் வந்து 20,000 பேமெண்ட் பண்ணியிருக்காரு Premium. ஓகே, அதை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் பர்மிஷன் டிடக்ஷன் 20,000 நியர்பை எழுதிக்கோங்க. ஓகேவா? அதாவது ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, இண்டிவிஜுவல் அதாவது மிஸ்டர் ஏ வந்து less than 40 years, less than 40 இயர்ஸ்னால் இவருக்கு ஓவராலாக எவ்வளோ வந்து அலோவ் பண்ணுவாங்க? மொத்தமே 25,000 ருபீஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? அசசி வந்து லெஸ் தேன் 60 இயர்ஸ் அந்த கேட்டகரியில் இருக்கிறதுனால 25,000 தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால் இன்சூரன்ஸ் எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க? 20,000 ருபீஸ். அதை ஃபுல்லாகவே இங்கே எடுத்துக்கோங்க. 25,000ல் 20,000 இங்கே எடுத்தாச்சு. பேலன்ஸ் 5,000. அந்த 5,000க்கு எவ்வளோ வந்து வருதோ அதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து அலோவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுதான் இங்கே, வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, அங்கே 20,000 அலோவ் பண்ணியாச்சு. இப்போது இங்கே 3,600 ஒன்று இருக்குது, contribution to central government health scheme. Okay, 20,000ல் இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 5,000 தான் பேலன்ஸ் இருக்குது. அதனால 5,000ல் 3,600 வந்து இது வந்து ஃபுல்லாகவே இங்கே எடுத்துக்கலாம். பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 25,000ல் 1,400 பேலன்ஸ். அதனால ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்பில் 1,400 மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான், சிம்பிள். 25,000லேருந்து ஒன்றுனா மைனஸ் பண்ணிட்டே வரணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு 20,000 மைனஸ் பண்ணோம், அப்புறம் 3,600 மைனஸ் பண்ணோம். பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கோ 1,400, அதை மைனஸ் பண்ணிட்டு அந்த லிமிட்டு எவ்வளவோ அதை வந்து க்ராஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அந்த 25,000ல் வந்து ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்பும் சேர்ந்து தான் 25,000 லிமிட் இருக்குமே தவிர ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கு தான் அந்த லிமிட். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட் கேட்டகரி Senior சிட்டிசனாலே எவ்வளோ வரைக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க? 50,000 அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அவங்க Premium எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்காங்க? 47,000. அப்போது 50,000ல் 47,000 அலோவ் பண்ணுவாங்களா? Yes, it is allowed. அதனால 47,000 ஃபுல்லாக அங்கே போட்டுக்கோங்க. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 50,000ல் 47,000 போக 3,000 தான் பேலன்ஸ் இருக்குது. இப்போது ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் அவங்க ஃபாதருக்கு பண்ணதில் 3,000 இருக்கா, அதை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ பேமெண்ட் எவ்வளோ பண்ணியிருக்காங்க? ஆக்சுவலி 51,000 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்கம் டேக்ஸ் அலோவ் பண்ணுறது எவ்வளோ? 50,000 மட்டும்தான். இப்போது டோட்டலாக அந்த பர்சன் வந்து அவங்களுக்கு இன்கம் டேக்ஸில் அலோவ் பண்ணுறது ஃபஸ்ட்டு கேட்டகரியில் வந்து 25,000 ப்ளஸ் அவங்க ஃபாதர் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறதுனால 50,000. டோட்டலாக டிடக்ஷன் வந்து 80Dயில் அலோவ் பண்ணுறது 75,000. அவங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அண்டர் section 80D. ஓகேவா? இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, இப்போது அந்த நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதனால் பார்க்கலாம். Total deduction allowed under 1 should not to exceed 25,000. Okay, அதனால் என்ன ஆச்சுன்னா Preventive Health Check up வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு 1,400. ஏன்னா 25,000இல் 20,000 அந்த ப்ரீமியம்க்கு ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த Central Government Health ஸ்கீமுக்காக 3,600 எடுத்தோம். பேலன்ஸ் எவ்வளவோ அதுதான் Preventive Health Check up கொடுத்துருக்கோம் 1,400. ஸோ அதனால தான் இங்கே சொல்லியிருக்காங்க Preventive Health செக்கப்புக்கு வந்து 1,400 மட்டும்தான் அப்படின்னு. ஓகேவா? இப்போ next total deduction allowed under 2 should not exceed 50,000. ஏன்னா Senior Citizen category அவங்களுக்கு எக்ஸிட் ஆகக்கூடாது. அதனால் Preventive Health Check up என்ன ஆயிடுச்சு, ரெடியூஸ் ஆகிடுச்சு 3,000. ஏன் 50,000 வந்து 47,000 ஃபஸ்ட்டே அவங்க ஃபாதருக்கு பேமெண்ட் பண்ண ப்ரீமியம் ரெடியூஸ் ஆன உடனே பேலன்ஸ் எவ்வளோ அலோவ் பண்ண முடியுமோ அது மட்டும்தான் அலோவ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ next total deduction allowed on preventive health checkup should not exceed 5,000. Okay, preventive health செக்கப்புக்கு வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ இருக்கணும், எல்லாமே சேர்த்து 5,000 தான் இருக்கணும், அதை விட எக்ஸிட் ஆகக்கூடாது. ஸோ இது இப்போ வந்து as this expenditure incurred on self, spouse, father மூணு பேருக்கும் சேர்த்து வந்து 4,400 தான் இன்கர் ஆயிருக்கு. எப்படி?
ஃபஸ்ட்டு கேஸில் 1400 அவங்களுக்கு, செகண்ட் கேட்டகரியில் வந்து 3000. அப்போது 1400 ப்ளஸ் 3000 அதுதான். ஓகேவா? அதனால் 4400 வந்து அலோ ஆயிருக்கு, which has not exceeded the limit. 5000 லிமிட்டை வந்து Preventive Health செக்கப்பும் எக்ஸிட் ஆகலை, அதுதான் இங்கே சொல்கிறாங்க.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இதே மாதிரி.